தேர்தல் இன்னும் 20 நாட்கள் 30 நாட்கள் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் இவரை கைது செய்கிறார் என்றால் இதுக்கு பின்னாடி அரசியல் இல்லாமல் என்ன இருக்கிறது? கெஜ்ரிவாலுக்கு எதிராக இந்த உள்ள இந்த வழக்குல அவருக்கு எதிராக எந்த ஒரு சாட்சியங்களும் இல்லை, எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை. ஆறு இந்த சரத் ரெட்டியை விட்டா, இந்த சரத் ரெட்டி யாரு? பாஜகவின் கைக்கூலி. குறைந்தபட்ச நம்பிக்கை அளித்துக் கொண்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். ஆனால் நாளை ஆட்சிக்கு வந்தால் அதுவும் நடக்காது. இந்த சந்திரசூட்டுங்கிற ஒரு மனிதன் இருக்கிறார், ஒரு நீதிமானாக இருக்கிறார். ஒருவேளை அவரும் நாளை
सर, कैसे देश के लोगों को आप भरोसा दिलाएंगे कि किस तरीके से न्यायपालिका उनके साथ है?
मेरे कार्य से देश के लोगों को मैं विश्वास दिलाऊंगा, शब्दों से ही केवल नहीं पर कार्य से।
जी सर।
அதில் நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு முதல்வர் கெஜ்ரிவால் அவர்கள், நான் சிறைக்கு சென்றாலும் தேர்தலுக்காக களத்தில் நிற்பேன். வணக்கம், இது sol puthithu, நான் உங்கள் thavam. இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் நிகழ்வு என்னன்னா, இந்தியா முழுக்க 2024 தேர்தலை நோக்கி காத்திருக்கிறார்கள் இந்திய மக்கள். குறிப்பாக ஜனநாயகம் காப்பாற்றப்படுமா, காப்பாற்றப்பட மாட்டாதா, அல்லது பாசிசம்தான் மறுபடியும் இந்த ஆட்சி கட்டிலை கவுமா என்கிற பல்வேறு கேள்விகள் எழுந்து வண்ணம் இருக்கின்றன. ஏனென்றால் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்க தன்னார்வ அமைப்பாளாக இருக்கக்கூடிய, தன்னாட்சி அமைப்பாளாக இருக்கக்கூடிய இடியாக இருக்கட்டும், ஐடியாக இருக்கட்டும், சிபிஐயாக இருக்கட்டும், எலெக்ஷன் கமிஷனாக இருக்கட்டும், எல்லாமே பாஜக வழிவகுத்த பாதையில் பாஜகவின் அடிமைகளாக, பாஜகவின் அடிமை ஏவல் நாய்களாக மாறிவிட்டது என்று சொன்னால் கூட மிகையாகாத நண்பர்களே. அந்த அளவுக்கு ஒரு மிக கொடூரமான காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். 10 ஆண்டு காலத்திற்கு பிறகு ஒருவேளை மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்தால், திரும்பவும் நான் சொல்லுகிறேன், அது ஒவ்வொரு இந்தியாவில் ஒவ்வொரு தனி மனிதனையும் பாதிக்கும். நிச்சயமாக இது அரசியல் என்பதையும் தாண்டி பர்சனலாக பாதிக்கும் என்பதை அபாயகரமான எச்சரிக்கை விட கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த ஊடகத்துறையில் இவ்வளவு நாள் நான் சேகரித்த ஒரு அனுபவ அறிவில் இதுவரை நடந்திராத கொடூரங்கள், குறிப்பாக எமர்ஜென்சி காலகட்டத்தில் 76இல் நடந்த இந்திரா காந்தி எமர்ஜென்சி காலகட்டத்தில் கூட இவ்வளவு கொடூரங்களை அனுபவிக்கவில்லை, ஏனோ தெரியவில்லை. இன்னும் அதனுடைய அபாயகரம் வெகுஜன மக்கள் அதை அறியாமல் இருக்கிறார் என்பது மிகப்பெரிய ஆபத்தாக பார்க்கிறேன். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வரலாற்றிலேயே இதுவரை எமர்ஜென்சி காலகட்டத்தில் கூட சந்திக்காத ஒரு கொடூரத்தை, ஒரு ஒடுக்குமுறையை இன்று பாஜக கட்டவிழ்த்து விடுகிறது. அதுக்கு சரியான உதாரணம் இதுவரை வரலாற்றில் இதுவரை நடந்ததே கிடையாது. இரு முதல்வர்கள், ஒரு குறிப்பாக ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டார், ஜார்க்கண்ட் மாநில முதல்வர். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், அதற்கு பின்னாடி உள்ள அரசியலும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான்.
நேற்றைக்கு முந்தின நாள் இரவு பார்த்தீங்கன்னாக்க டெல்லியோட முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் தடலடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கைதுக்கு பின்புலம் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளவு அரசியல் தகுதித்தங்கள் இருக்கிறதே தவிர எல்லளவும் குற்ற பின்னணியில் அவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்கிற எவிடன்ஸ் இதுவரைக்கும் இல்லை, இந்த நிமிடம் வரை இல்லை. இதுவும் அந்த வழக்கு வந்து 2021 தொடங்கப்பட்ட வழக்கு. 2022 கிட்டத்தட்ட அந்த சாட்சியங்களாம் இருப்பதாக சொன்ன வழக்கு. ஆனால் அந்த காலகட்டத்தில் கைது செய்யாமல் இப்பொழுது அதுவும் தேர்தல் இன்னும் 20 நாட்கள் 30 நாட்கள் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் இவரை கைது செய்கிறார் என்றால் இதுக்கு பின்னாடி அரசு இல்லாமல் என்ன இருக்கிறது? இது சாதாரண அரசு நுனிப்புல் மேய்ந்தவர்களுக்கு கூட தெரியும். ஆனால் இதுக்குள் என்ன நடந்ததுன்னு இருக்கு இல்லையா, அப்பட்டமாக மக்களுக்கு விளக்கு இருக்கு இல்லையா? அதனால் ஒரு ஊடகவியலானாய் சாட்சி மனநிலையில் விளக்க கடமை பெற்றுக்கிறேன். நடந்தது என்ன? அவர் மீது உள்ள குற்றச்சாட்டு என்ன? மதுவிலக்கு அங்க வந்து தனியாருக்கு அந்த மது விற்பனைக்கு அனுமதி தருகிறார் 2021. அதுக்குமே பார்த்தீங்கன்னா 2022 அதுக்கு தடை விதித்து விடுகிறார்கள். ஆனால் நடந்தது என்ன? அந்த காலகட்டத்திலே அந்த ஒரு தனியார் கம்பெனி யாரு? இந்த சரத் ரெட்டிங்கிற ஒரு நபர் தான் இதில் மிக முக்கிய புள்ளியாக இருக்கிறார். அதோட கவிதாவும் தெலுங்கானா சந்திரசேகர மகள் கவிதாவும் சம்பந்தப்பட்ட சொல்றாரு. அதுல என்ன இருந்தாலும் ஓகே நடக்கட்டும், அதில் முறைப்படி முறைகேடு இருந்தால் அதை கைது செய்ய தவறு கிடையாது. ஆனால் அந்த சரத் ரெட்டி யார்? அவரை வைத்து தான் இப்போ இந்த இடி எல்லா தகுதித்தவர்களையும் பார்க்கிறது. குறிப்பாக என்ன, கெஜ்ரிவாலை 2022 அவர் அப்ரூவலாக மாறிட்டாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவ்வளவு காலம் தாமதம் ஏங்கிறத மிக கேள்வி. இன்னொன்று, சரத் ரெட்டி வந்து ரிலீஸ் ஆக, அதாவது ஒரு ஜாமீன் மனு தாக்கல் செய்கிறாரு. அதுல என்னன்னா இடி வந்து எந்த அப்செக்ஷன் தெரிவிக்கல. உங்களுக்கு புரியுதா இல்லையா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ஜாமீன் வந்த பிறகு 3 கோடி ரூபாய் யாருக்கு? பாஜகவுக்கு நன்கொடையாளர். அப்புறம் ஜாமீன்ல வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த அப்ரூவலாக மாறின பிறகு பார்த்தீங்கன்னாக்க 30 கோடி ரூபாய் பாஜக கொடுத்திருக்கிறார். புரியுதா? அதே நபர் அந்த சரத் ரெட்டியை தான் இப்பொழுது கெஜ்ரிவாலுக்கு எதிராக வாக்குமூலம் கொடுத்தவராக அப்ரூவராக மாற்றி இதுல சொல்லி தெரியணுமா ஏனென்றால் கெஜ்ரிவாலுக்கு எதிராக இந்த உள்ள இந்த வழக்குல அவருக்கு எதிராக எந்த ஒரு சாட்சியங்களும் இல்லை, எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை. ஆறு இந்த சரத் ரெட்டியை விட்டா. இந்த சரத் ரெட்டி யாரு? பாஜகவின் கைக்கூலி. கெஜ்ரிவாலுக்கு எதிராக இந்த உள்ள இந்த வழக்குல அவருக்கு எதிராக எந்த ஒரு சாட்சியங்களும் இல்லை, எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை. ஆறு இந்த சரத் ரெட்டியை விட்டா. இந்த சரத் ரெட்டி யாரு? பாஜகவின் கைக்கூலி. பாஜகவோட பணம் கொடுத்தவர், ஜாமீனுக்காக பணம் கொடுத்தவர். இப்ப பாஜக என்ன செய்யுது? பணத்தையும் வாங்கி கொண்டு கிட்டத்தட்ட 35 கோடிக்கு மேல பணத்தையும் வாங்கி கொண்டு அவரை அப்ரூவராக மிரட்டி மாத்தி கெஜ்ரிவாலுக்கு எதிரான ஆயுதமா மாத்துகிறார். சரி, ஒரு அப்ரூவரை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு அவரை கெஜ்ரிவாலை அது ஒரு முதல்வரை கைது செய்ய முடியுமானா முடியாது என்கிறது சட்டம். இதற்கு முன்னாடி உள்ள உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் கூட எடுத்து பார்த்தீங்கன்னாக்க வீக்னஸ் எவிடன்ஸ் சொல்றாங்க. அந்த அப்ரூவல் ஆகக்கூடிய நண்பர்களை, அப்ரூவ் ஆகக்கூடிய நபர்கள் அப்படி சொல்றாங்க. அப்படி உள்ள அதை மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொண்டு முதல்வரை அல்ல எந்த ஒரு தனி மனிதனையும் கைது செய்யக்கூடாது என்கிறது உச்சநீதிமன்றம் முன்னால் வந்த தீர்ப்புகள் எல்லாம். ஆனால் அதையும் மீறி இவர்கள் என்னன்னா என்ன கேட்கிறாங்க கோர்ட்டில், நேற்று நடந்த கோர்ட் விவாதங்கள்ல கேட்கிறாங்க, என்ன நீங்க எந்த அடிப்படையில் அவர் கைது செய்யறீங்க, என்ன அவர்கிட்ட எவிடன்ஸ் இருக்குன்னா எவிடன்ஸ் இல்லை, ஆனா அப்ரூவல் இருக்கான்னு இடி தரப்புல பதில் சொல்றாங்க. அப்ப நீ என்ன பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தாலும் அவங்களோட ஒற்றை நோக்கம் என்னன்னா, நீ இந்தியா கூட்டணியை விட்டு பாஜக வந்துரு, இதுதான் நிர்பந்தம். அப்படி வரலையா அவருக்கு எதிராக எல்லா இடியையும் ஐடியையும் எல்லாவற்றையும் பயன்படுத்துகிறார்கள். அப்படித்தான் இது நடந்திருக்கிறது. ஆக ஒரு முதல்வரையே நல்லா கவனிங்க, இதுவரை வரலாற்றில், இந்திய சுதந்திர வரலாற்றில் முதல்வரை கைது செய்த சரித்திரம் இல்லை. அதுவும் எவிடன்ஸ் வீக்காக உள்ள இந்த வழக்கு கொஞ்சம் கூட அப்ரூவலாக பாஜகவோட கைக்கூலியா இருக்கிற சரத் ரெட்டியிடம் வாக்குமூலம் வாங்கி கொண்டு அந்த அப்ரூவல் அந்த சாட்சியை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு முதல்வரையே கைது செய்தார் என்றால் இதுதான பாசிசத்தின் உச்சம், இதுதான கொடுங்கோலின் உச்சம், இதுதான மோடி அமித்ஷாவின் RSSஇன் குரூரமான புத்தி, பழிவாங்கும் புத்தி. இது ஜனநாயகத்துக்கு நல்லதா? குறிப்பாக தன்னாட்சி என்று நம்பப்படுகிற ஐடியை இவ்வளவு கேவலமான வேட்டை நாயாக பயன்படுத்துவது இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அதுவும் ஒரு முதல்வருக்கே இது நிலை என்றால், அதுவும் எந்த ஒரு அவர் குற்றவாளி என்பதற்கான எந்த எவிடன்ஸும் இல்லை, எந்த டேட்டாவும் இல்லை, பணம் வாங்கறதுக்கான எந்த டேட்டாவும் இல்லை. இந்த சரத் ரெட்டி என்பவர் யார்? பாஜகவிடம் பணம் கொடுத்தவர், ஜாமீனுக்காக விடுதலைக்காக கேஸ் இருந்து தன்னை விட்டா போதும்னு. அதே நபரை கெஜ்ரிவாலுக்கு எதிராக வாக்குமூலம் அளிக்கிறார். அந்த ஒரு எவிடன்ஸ் மட்டும் வைத்துக்கொண்டு, அது எவிடன்ஸ் சொல்ல முடியாது, அது வந்து வீக்கான எவிடன்ஸ்னு உச்சநீதிமன்ற பல தீர்ப்புகள் சொல்கின்றன. கெஜ்ரிவாலை பழிவாங்க வேண்டும் என்பதற்காகவே சரி செய்திருக்கிறது. அதுவும் ஒரு முதல்வரை கைது செய்திருக்கிறது என்றால் இதை எப்படி எடுத்துக்கொள்வது? ஒரு இந்தியாவில் ஒரு மக்களின் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய முதல்வருக்கே இந்த கதி என்றால், அதனால தான் சொல்கிறேன், சாமானிய மக்களின் நிலை என்ன? அவர்களுடைய ஜனநாயகம் காப்பாற்றப்படுமா? அவர்களின் கருத்துரிமை பாதுகாக்கப்படுமா? அவர்களின் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படுமா? யோசித்து பாருங்கள். மூன்றாவது முறை மட்டும் இந்த ஹிட்லர் பாணியில் வருகிற மோடி வந்தால் என்ன ஆகும் நாடு? நான் இப்படி பேச முடியுமா? நிச்சயமாக முடியாது. நீங்கள் இப்படி கேட்க முடியுமா? முடியாது. ஏனென்றால் முதல்வரையே இப்படி அலக்களிக்கிறார்கள், தூக்கி உள்ளே வைத்திருக்கிறார்கள். அப்படி என்றால் நாடு எங்கு சொல்கின்றிருக்கிறது, எங்கே சென்று கொண்டிருக்கிறது? இது காந்தி பிறந்த மண் தானா? காந்தியை சுட்டவர்கள், காந்தியை சுற்று துள்ள துடித்து சுட்டு கொன்றவர்களின் மண்ணாக மாறிக்கொண்டிருக்கிறது, கோட்சேவின் மண்ணாக மாறிக்கொண்டிருக்கிறது. இது இந்திய ஜனநாயகத்துக்கு ஆபத்து, இந்தியாவின் மத சார்பின்மைக்கு ஆபத்து, குறிப்பாக அரசியல் சட்டத்திற்கு ஆபத்து. மிக முக்கியமான அதுதான். ஏதோ கொஞ்சம் குறைந்தபட்ச நம்பிக்கை அளித்துக் கொண்டிருக்கிறது உச்ச நீதிமன்றம். ஆனால் நாளை ஆட்சிக்கு வந்தால் அதுவும் நடக்காது. இந்த சந்திரசூட்டுங்கிற ஒரு மனிதன் இருக்கிறார், ஒரு நீதிமானாக இருக்கிறார். ஒருவேளை அவரும் நாளை இவர் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் தூக்கி எறியப்படுவார். இதுதான் நடக்கும். அப்ப அப்படி இருக்கிற அந்த சூழல்ல இதை எப்படி புரிந்து கொள்வது? நான் அதற்காகத்தான் சொல்கிறேன், தயவு செய்து இதை அரசியலாக பார்க்காதீர்கள். குறைந்தபட்சம் உங்களோட பர்சனல் பிரச்சனையா பாருங்க. திரும்ப திரும்ப சொல்வது காரணம் அதான் நண்பர்களே. முதல்வருக்கே அதுதான் நிலைமை என்றால் நமக்கு என்னென்று தயவு செய்து சொல்லித் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. அதனால் இதை அரசியல் என்பதை தாண்டி தனி மனிதர தாக்குதலாக பாருங்கள். பிஜேபியினோட உச்சபட்ச அந்த தாண்டவம் என்பது இந்திய ஜனநாயகத்துக்கு நல்லதல்ல, இந்திய மக்களுக்கும் நல்லதல்ல. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, குறிப்பாக இது வந்து முதல்வர் பதவியை அவர் காப்பாற்றிக் கொள்ள முடியுமா அப்படிங்கிற ஒரு சட்ட ரீதியான விவாதமும் எழுந்துள்ளது, குழப்பம் இருக்கிறது. நிச்சயமாக முடியாது என்பதுதான் தரவு சொல்கிறது. அதற்கு என்னன்னா, உள்ளே இருக்கிற நம்ம செந்தில் பாலாஜி வழக்கில் பார்த்தீங்கன்னாக்க, அவர் உள்ளே இருக்கும்போது கூட மினிஸ்டராகத்தான் தொடர்ந்தார். அதாவது துறை இல்லாத மினிஸ்டராக தொடர்ந்தார். ஆனால் அவர் விரும்பித்தான் பார்த்தீங்கன்னாக்க அந்த மினிஸ்டர் பதவியை ராஜினாமா செய்தார். அப்ப எந்த ஒரு நிர்பந்தமும் முடியாது, நிரூபிக்கப்படாத வரை. அதாவது குறிப்பாக ஒருவேளை முதல்வர் தண்டனைக்குரியவர் தான், குற்றவாளி தான் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது, தண்டனை வழங்கினால் மட்டும்தான் முதல்வர் பதவி பறிபோகும். அதாவது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதல்வர் பதவி காலியாகும். அதுவரை குற்றம் நிரூபிக்கப்படாத வரை அது நடக்க வாய்ப்பில்லை. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்க அவர் சிறையில் இருந்தாலும் முதல்வராக தொடர்வார் என்பது மட்டும் தெரிகிறது. அவர் முதல்வர் பதவியை, அவருடைய முதல்வர் பதவியை ஒருபோதும் பறிக்க முடியாது. அதில் நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு முதல்வர் கெஜ்ரிவால் அவர்கள். நான் சிறைக்கு சென்றாலும் தேர்தலுக்காக களத்தில் நிற்பேன், தேர்தலுக்காக பிரச்சாரம் செய்வேன், நான் முதலமைச்சர் பணிகளை கவனிப்பேன் இருக்காரு. இதுவே பிஜேபிக்கு செருப்படிதான், இதுவே கெஜ்ரிவால் காட்டிய கெத்து தான், நேர்மை கிடைத்த வெற்றி தான். ஆக என்ன பாஜக சதியாட்டம் பண்ணினாலும் கெஜ்ரிவாலை பொறுத்தளவுல அவருக்கு தனிப்பட்ட முறையில் நமக்கு 1000 விமர்சனம் இருக்குது அவர் கொள்கை கோட்பாட்டு மேல். ஆனால் இந்த பாசிசம் எந்த அளவுக்கு உச்சபட்சத்துக்கு போய் ஒரு முதல்வரை ஒடுக்கும் போது நம்ம அதை பார்த்து கொண்டு ஜனநாயகவாதியாக நகர்ந்து விட முடியாது என்பதற்காகத்தான் நாம் கெஜ்ரிவாலின் பக்கம் நிற்க வேண்டியிருக்கிறது. கெஜ்ரிவாலின் பதவியை ஒருபோதும் பறிக்க முடியாது. ஒருவேளை இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தண்டனை கொடுத்தால் மட்டும்தான் முடியும் என்கிறது சட்டம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா இங்க சட்டமும் கிடையாது, எவிடன்ஸு வீக்கான எவிடன்ஸு. அது யாரு? சரத் ரெட்டிங்கிற பாஜகவோட கை கூலியே அப்ரூவரா மாத்தின ஒரு விஷயம் அம்பலப்பட்டிருக்கிறது. நேற்று கூட அந்த ரோஸ் செரமனிங்கிற அந்த கோர்ட்ல அந்த விவாதம் நடந்திருக்கிறது. குறிப்பாக மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனுசிங்கிறவர் மிக கராராக வாதமிட்டிருக்கிறார். அதுக்கு பிஜேபி தரப்பு வழக்கறிஞர்கள் வந்து ஒரு பதில் சொல்ல முடியாமல் முழித்திருக்கிறார்கள். இது நடந்திருக்கிறது. அநேகமாக இது உச்சபட்சமாக போகும் பட்சத்தில் உச்சநீதிமன்றம் வாய்ப்பு இருக்கிறது. நிச்சயமாக கெஜ்ரிவால் வெளியே வருவார் என்பது மட்டும் எந்த குழப்பமும் இல்லை. ஆனால் நம்ம இதில் இந்த விஷயத்துல புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, எவ்வளவு தூரத்துக்கு இவர்கள் கோரமாக மாறுகிறார்கள், எவ்வளவு தூரத்துக்கு இவர்கள் கோர முகம் இந்த தேர்தல் நேரத்தில் அம்பலப்படுகிறது, இவர்களின் ஒடுக்குமுறை அம்பலப்படுகிறது என்றால் இந்த பிஜேபி அமித்ஷா கும்பலை நாட்டை விட்டு விரட்டாமல், பதவியை விட்டு இறக்காமல் இந்திய ஜனநாயகத்துக்கு விடுதலை இல்லை. இந்தியாவுக்கு இன்னொரு சுதந்திர போர் தொடங்கிவிட்டது என்றுதான் நான் கருதுகிறேன். அப்படியான அபாயகரமான நிகழ்வுகள் உச்சபட்சமாக முதல்வர்களையே கைது செய்யும் அடாவடித்தனத்தின் உச்சத்தில் இருக்கிறது பாஜக. அதை வீட்டுக்கு அனுப்பாமல் சுதந்திர இந்தியாவை, ஜனநாயகத்தை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற முடியாது என்பதை மட்டும் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பாசிசத்தின் முகத்திரையை தோலுரிப்போம். நன்றி, வணக்கம்.